ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாட்டர் சேஞ்ச் பண்ணக்கூடிய நாள். ஸோ இன்றைக்கி என்னோடய பீட்டாஸ்க்கு நான் வாட்டர் சேஞ்ச் பண்ணுறத ஒரு சின்ன வீடியோவாக ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் இந்த வீடியோவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பீட்டா ஃபிஷ்ஷஸ் எல்லாம் நான் வீட்டுக்குள்ளேயே மெயின்டைன் பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் ஃபிஷ்ஷஸ் அங்கேருந்து மாற்றி இங்கே கொண்டு வந்து பாத்ரூமில் வச்சு வாட்டர் சேஞ்ச் பண்ணி திரும்ப இங்கே கொண்டு வைக்கிற மாதிரி கொஞ்சம் வேலை ஜாஸ்தி தான். ஸோ நம்ம இப்போ ஃபிஷ்ஷஸை எடுத்துகிட்டு வந்தாச்சு. அந்த மீன்களை எடுத்துகிட்டு வந்த மீன்களுக்கு இப்போ நம்ம வாட்டர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு டப்பில் கொஞ்சம் உப்பு, கல் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்புனா அந்த அயோடின் இல்லாத உப்பு, சரியா? அது ஒரு ஒரு கையளவு கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரியே போட்டுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. அந்த உப்பு வந்து நல்லா உப்பு கரிக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு. ஆனால் பக்கத்துலேயே இருந்து குயிக்காக வாட்டர் சேஞ்ச் பண்ணி முடிக்கணும். இப்போ நீங்கள் நம்ம ஒரு ஜாரில் எடுத்து ஜாரில் இருக்கக்கூடிய ஃபிஷ்ஷை எடுத்து டக்குன்னு இந்த சால்ட் வாட்டரில் போடணும். போட்டுட்டு எவ்வளோ குயிக்காக முடியுமோ அவ்வளோ குயிக்காக அந்த ஜாரை க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப தண்ணி பிடிச்சி அதுக்குள்ளேயே நம்ம ஃபிஷ்ஷஸை போட்டுறணும். ஏன்னா நீங்கள் ரொம்ப நேரம் அந்த நம்ம நம்ம ரொம்ப ஜாஸ்தி உப்பு போட்டு அந்த தண்ணி வச்சுருக்கிறனால அதில் ரொம்ப நேரமாக பீட்டாவை போட்டிருந்தீங்கன்னா பீட்டா இறந்து போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே தான் பண்ணணும். கொஞ்சம் டைம் எடுக்கும். வாட்டர் சேஞ்ச் டேனாலே பீட்டா ப்ரீடர்ஸ்க்கு ப்ரீடர் செல்லர்ஸ்க்கெல்லாம் அன்றைக்கி பொழுது அவ்வளோதான். எதுக்காக நம்ம அந்த வாட்டர் சேஞ்ச் பண்ணும்போது அந்த சால்ட்டு போடுறோன்னா, அந்த இன்ஃபெக்ஷன், ஏதாவது நம்ம கையில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும், இன் ஒரு மீனுக்கு ஏதாவது சின்ன இன்ஃபெக்ஷன் இருந்து அது தெரியாமல் அடுத்த மீனுக்கு பரவாமலும் தடுக்கிறதுக்காக தான் நம்ம அந்த சால்ட்டு போட்டு பண்ணுறது. ஆனால் ரொம்பவே குயிக்காக பண்ணிடணும். ரொம்ப நேரம் அந்த ஃபிஷ் அந்த உப்புக்குள்ளேயே இருந்துச்சுன்னா ஃபிஷ்ஷுக்கு செத்து போகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. பார்த்து கவனமாக வாட்டர் சேஞ்ச் பண்ணுங்கள். பீட்டா பொறுத்தவரையில் நம்ம ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஒரே டேங்கில் மெயின்டைன் பண்ண முடியாது, பாட்லிங் பண்ணி தான் ஆகணும். அதனால தான் இந்த மாதிரி வாட்டர் சேஞ்ச் கொஞ்சம் கொஞ்சம் எப்போவுமே கொஞ்சம் கஷ்டம்தான். அதுக்கப்புறமா இது வந்து இன்ஃபோசரியா. இன்ஃபோசரியானா நம்ம ஆல்மண்ட் லீஃப் எசன்ஸ் இருக்கு இல்லையா, ஆல்மண்ட் லீஃபை நீங்கள் அந்த வாட்டர் சேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த லீஃபை பிச்சு பிச்சு ஒவ்வொரு ஜாருக்குள்ளேயா போட்டு மெயின்டைன் பண்ணுறதை விட நீங்கள் ஒரு பெரிய டப்பில் ஆல்ரெடி ஒரு அஞ்சு அல்லது பத்து இலையை போட்டு டார்க்காக அந்த ஆல்மண்ட் லீஃப் எசன்ஸ் ஒரு மூணு நாள் முன்னாடியே போட்டு வச்சுட்டு நாலாவது நாள் வாட்டர் சேஞ்ச் பண்ணும்போது அதை இந்த மாதிரி தனியாக ஒரு டப்பில் எடுத்து நம்ம இப்போது ஜார்ஸில் அந்த மீனெல்லாம் தண்ணி மாற்றி கொண்டு வச்சோம்ல, அந்த ஜார்ஸில் தேவையான அளவுக்கு எடுத்து எடுத்து ஒவ்வொரு கப்பு ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு மெயின்டைன் பண்ண இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் அந்த லீவ்ஸை உள்ளே பிச்சு போடும்போது அது மூணு நாள் கழித்து அந்த லீஃபை அழுகும். அதுக்கப்புறம் அது சீக்கிரமே அந்த தண்ணியுமே கொஞ்சம் கலங்கின மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் எஃபெக்டாகவே இருக்கும். நானுமே ஒவ்வொரு வருஷங்களும் ஒவ்வொரு மாதிரி வாட்டர் சேஞ்ச் பண்ணி பார்த்து இப்போதைக்கு இந்த மாதிரி தான் வாட்டர் சேஞ்ச் பண்ணிகிட்ருக்கிறேன்.
ரொம்பவே எஃபெக்டிவாகவே இருக்குது. சீக்கிரம் தண்ணி கலங்கின மாதிரி தெரியலை கொஞ்சம். ஆனால் வீக்லி ஒன்ஸ் நீங்கள் பீட்டாஸ்க்கு எப்படியுமே வாட்டர் சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் அந்த பிஹெச் லெவலெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் தான் நமக்கு வந்து பீட்டா ஃபிஷஸ்க்கு எந்த இன்ஃபெக்ஷனும் வராமல் இருக்கும். பீட்டா ஃபிஷ்ஷஸ் பொறுத்தவரையில் டிசீஸ் வந்ததுக்கப்புறம் காப்பாற்றுறதை விட வரதுக்கு முன்னாடியே நம்ம ப்ரிவென்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு மெயின்டைன் பண்ணுறதுமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இனி இந்த ஜார்ஸோட மேலே மூடி போட்டு வச்சுருங்க. ஏன்னா இது என்னோடய வைல்டு பீட்டாஸ் எல்லாமே எல்லாமே நல்லா ஜம்ப் பண்ணக்கூடிய வெரைட்டி. ஃபீட் பண்ணுறதுக்கு அதுக்கு தனியாக ஒரு ஹோல்ஸ் போட்டு அது வழியாக தான் நான் ஃபீட் பண்ணுறது. இப்போ நம்ம டோட்டலாக நம்மள்ட்ட இருக்கக்கூடிய எல்லா ஃபிஷ்ஷஸ்க்கும் வாட்டர் சேஞ்ச் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பாருங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்கள். Thank you, bye.